Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பு முக்கோணவியலில் பயிற்சி ஆறு புள்ளி மூணில் சிக்ஸ்த்து சம் பார்க்கலாம். இதான் லாஸ்ட்டு சம்மு. தொண்ணூறு மீட்டர், அதாவது தொண்ணூறு அடி உயரமுள்ள கட்டடத்தின் மேலிருந்து ஒளி ஊடுருவும் கண்ணாடி சுவர் கொண்ட மின் தூக்கியானது கீழ் நோக்கி வருகிறது. ஓகேங்களா? தொண்ணூறு மீட்டர் உயரமுள்ள கட்டடம் இருக்குது. அதற்கு மேலே இப்போது இங்கேருந்து இது வரையிலும் தொண்ணூறு மீட்டர். ஓகேங்களா? இந்த கட்டடத்தோட லென்த்து தொண்ணூறு மீட்டர். இது ஏபின்னு எடுத்துக்கலாங்களா? இப்போது இங்கே வந்து கீழே வருது, வேகமாக வந்து மேலேருந்து மின் மின் தூக்கி வந்து கீழே வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீழ் கீழ் நோக்கி வருகிறது. கட்டடத்தின் உச்சியில் மின் தூக்கி இருக்கும்போது பூந்தோட்டத்தில் உள்ள ஒரு நீரூற்றின் இறக்க கோணம். இப்போ இறக்க கோணம்னா மேலேருந்து கீழே பார்த்தா அது இறக்க கோணம். இப்போது இங்கே வந்து ஒரு பூந்தோட்டம் இருக்குது. இந்த இடத்துல பூந்தோட்டம் இருக்குங்களா? இது சீன்னு எடுத்துக்கலாம். இது பூந்தோட்டம். இங்கேருந்து கட்டடத்தோட உச்சியிலிருந்து பார்க்கும்போது அறுபது டிகிரி. அப்போது இறக்கு கோணம்னா நம்ம இங்கே ஒரு இணைக்கோடு வரையணுங்களா? இப்போ இங்கே என்ன டிகிரி? அறுபது டிகிரின்னு வரும். இங்கே அறுபது டிகிரின்னு சொன்னால் நமக்கு இங்கேயும் அறுபது டிகிரி தானே வரும். இங்கேயும் அறுபது டிகிரி தான் வரும். ஏன்னா இணைக்கோடுகள் ரெண்டு இணைக்கோடுகளுக்கு நடுவில் ஒரு குறுக்கு வெட்டி இருக்கும்போது ஒன்று விட்ட கோணங்கள் சமமாக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? இரண்டு நிமிடம் கழித்து, கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க? இரண்டு நிமிடம் கழித்து அதன் இறக்கு கோணம் முப்பது டிகிரியாக குறைகிறது. இப்போ ரெண்டு நிமிடம் கழித்து அது எவ்வளோ ஸ்பீடில் வந்துச்சு நம்மளை கேட்குறாங்க, அதோட வேகத்தை கேட்குறாங்க. ஓகேங்களா? முப் இரண்டு நிமிடம் கழித்து முப்பது டிகிரியாக இருக்கும் அதோட இறக்கு கோணம் வந்து முப்பது டிகிரி. அப்போ இங்கே நமக்கு முப்பது டிகிரின்னு வரணும். சரிங்களா? இப்போ இங்கே முப்பது டிகிரினா நமக்கு இங்கே என்ன வரும்? இந்த முக்கோணங்களா? இந்த முக்கோணம். அப்போ இங்கே முப்பது டிகிரி, இங்கே முப்பது டிகிரி வரும். சரிங்களா? ஏன்னா ஒன்று விட்ட கோணங்கள் சமம், அதனால் இங்கே முப்பது டிகிரி வரும். ஏன்னா இந்த முக்கோணம் தான், அதனால் இங்கே ஒன் முப்பது டிகிரி வரும். ஒன்று விட்ட கோணங்கள் சமம். ஏபிசி இங்கே டின்னு பேர் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? மின்தூக்கியின் நுழைவு வாயிலிலிருந்து நீரூற்று முப்பது ரூட் மூணு அடி தொலைவில் உள்ளது. மின்தூக்கியோட நுழைவு வாயில் இது அடிப்பகுதி, அதுலேருந்து நீரூற்று எவ்வளோ தூரத்தில் இருக்கா? முப்பது ரூட் மூணுங்கிற மீட்டர் தூரத்தில் இருக்குது. அடி, மீட்டர் இல்லை, அடி தூரத்தில் உள்ளது. எனில் மின்தூக்கி கீழே வரும் வேகத்தை காண்க. மின்தூக்கி கீழே வரும் வேகம், கீழே எவ்வளோ வேகத்தில் வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். வேகத்துக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், லோயர் கிளாஸ்லேருந்தே படிச்சிட்ருக்கோம். வேகம்னு என்னது? டிஸ்டன்ஸ், அதாவது தொலைவு டிவைடட் பை நேரங்களா? ஸ்பீடு, அதாவது ஸ்பீடு ஈக்குவல் டு என்ன வரும்? டிஸ்டன்ஸ் டிவைடட் பை டைமு. ஓகேங்களா? இதுதான் வந்து வேகத்துக்கான ஃபார்முலா. அந்த மின் தூக்கி வந்து இங்கேருந்து இங்கே எவ்வளோ வேகத்தில் வந்ததுன்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ரெண்டு நிமிடத்தில் முப்பது டிகிரியாக மாறி இருக்குது, அறுபது டிகிரி. ஆனால் அது எவ்வளோ வேகத்தில் வந்ததுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இங்கே நம்ம எவ்வளோ ஸ்பீடுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அது தெரியாது, அதனால நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாங்களா? நெக்ஸ்ட்டு ஏவிலேருந்து பி வரையிலும் உள்ள தொலைவு, அந்த பில்டிங்கோட தொலைவு என்ன? நூ தொண்ணூறு மீட்டருங்களா? தொண்ணூறு மீட்டர் ஆனால் தொண்ணூறு அடி, சாரி தொண்ணூறு அடி, மீட்டர் இல்லை, தொண்ணூறு அடி. ஆனால் இங்கே நமக்கு தெரியாது எவ்வளோ ஸ்பீடில் வந்துச்சுன்னு. இது வரையிலும் டிங்கிற புள்ளி வரையிலும் அது எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ ஏலேருந்து டி வரையிலும் என்னவா இருக்கும்? தொண்ணூறு மைனஸ் எக்ஸ்ன்னு தானே இருக்கும். ஏன்னா மொத்த ஹைட்டு தொண்ணூறு, அதுலேருந்து இந்த எக்ஸை கழிச்சிட்டோமா ரிமைனிங் இருக்கிறது தானே ஏவிலேருந்து டி வரையிலும் இருக்கிற வேல்யூ. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஒரு முக்கோணத்தை எடுத்துக்கலாங்களா? இப்போ இது வந்து செங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணங்களா? அப்போ ஏசிடிங்கிற இந்த முப்பது டிகிரி இருக்கிற முக்கோணத்தை முதல்ல எடுத்துக்கலாம். அந்த முக்கோணம் ஏசிடி. ஓகேங்களா? இதில் நமக்கு செங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் இது கர்ணம், இது வந்து டீட்டா. குறுங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் என்னது? எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கங்களா? அப்போது ரெண்டு வேல்யூ இருக்கிறதுனால நம்ம டேன் டீட்டா யூஸ் பண்ணலாம். டேன் டீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம். டேன் முப்பது டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் என்ன இருக்குது? தொண்ணூறு மைனஸ் எக்ஸுங்களா, டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் முப்பது ரூட் மூணு. ஓகேங்களா? டேன் முப்பது டிகிரியோட வேல்யூ என்ன? ஒன் பை ரூட் த்ரீங்களா? ஒன்று பை ரூட் மூணு. இப்போது இங்கே வகுத்தல்ல இருக்கிறது இங்கே மேலே வந்தால் பெருக்கல்ல மாறிடுங்களா? அப்போது முப்பது ரூட் மூணு ஈக்குவல் டு தொண்ணூறு மைனஸ் எக்ஸு. இப்போ ரூட் மூணு ரூட் மூணு கேன்சல் ஆயிருங்களா? ரிமைனிங் முப்பது ஈக்குவல் டு தொண்ணூறு மைனஸ் எக்ஸுன்னு இருக்குங்களா? நமக்கு எக்ஸோட வேல்யூ வேணும். அப்போது மைனஸ் எக்ஸ் இந்தாண்ட வந்தால் ப்ளஸ் எக்ஸாக மாறிடுங்களா? நெக்ஸ்ட்டு தொண்ணூறு ப்ளஸ் முப்பது சமக்குறிக்கு அந்தாண்ட போகும்போது மைனஸ் முப்பதாக மாறிடும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? அறுபது. ஓகேங்களா? இப்போது அந்த மின் தூக்கி வந்து கீழே இறங்குனது இல்லைங்களா, இந்த தொலைவு வந்து எக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த டிஸ்டன்ஸு எக்ஸ் வந்து என்னது? அறுபது அடின்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா? இப்போது வேகத்துக்கு அது எவ்வளோ வேகத்தில் வந்துச்சுன்னு தானே நம்மளை கேட்குறாங்க. அப்போ வேகம்னா என்னது? நமக்கு கொஷினில் சொல்லியிருக்காங்க ரெண்டு வினாடி, வினாடி வந்து ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க. சாரி ரெண்டு நிமிடம், ரெண்டு நிமிடம்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்பீ தொலைவு வந்து டிஸ்டன்ஸையும் நம்ம இப்போ எக்ஸு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது நமக்கு என்ன ஃபார்முலா? தொலைவு டிவைடட் பை நேரங்களா? தொலைவு டிவைடட் பை நேரம். அப்போ வேகம் தான் நம்மளை கேட்குறாங்க. அந்த மின் தூக்கி கீழே வரும் வேகம் தான் கேட்குறாங்க. அப்போ ஸ்பீடு எவ்வளோ, தொலைவு எவ்வளோ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், அறுபது டிவைடட் பை ரெண்டு நிமிடம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன வரும்? முப்பதுன்னு வருங்களா? அப்போ வேகம் வேகம் எவ்வளோ? முப்பது முப்பது அடி அடி டிவைடட் பை நிமிடம். சரிங்களா? இதுதான் வந்து அந்த மின் தூக்கி கீழே இறங்கின வேகம், முப்பது அடி டிவைடட் பை நிமிடம். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பயிற்சி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பயிற்சி பார்க்கலாம். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.